செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தின் வளர்ச்சி நம்முடைய பல்வேறு வேலைகளை எளிதாக்கினாலும் அது பலருடைய வேலைகளை பறித்து வருகிறது என்பது மறுப்பதற்கில்லை. குறிப்பாக டெக்ஸ்டைல்ஸ், அதாவது ஜவுளித்துறையில் பெரிய நிறுவனங்கள் தொடங்கி சிறிய நிறுவனங்கள் வரை ஊழியர்களை வேலையிலிருந்து நீக்கி வருகின்றன. இதற்கு பிரதான காரணமாக அமைந்திருக்கிறது ஏஐ எனப்படும் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பமே என கூறப்படுகிறது. அதன் தாக்கம் பின்னலாடை நகரமான திருப்பூரை நோக்கி திரும்பியுள்ளது. திருப்பூர் பின்னலாடை துறையில் ஆண்டுக்கு நாற்பதாயிரம் கோடி ரூபாய் ஏற்றுமதியும் முப்பதாயிரம் கோடி ரூபாய் உள்நாட்டு வர்த்தகமும் என எழுபதாயிரம் கோடி ரூபாய் அளவிலான வர்த்தகத்தை பனியன் நிறுவனங்கள் மேற்கொண்டு வருகின்றன. பனியன் ஆடைகள் உற்பத்தியில் மனித வளம் என்பது தேவைப்பாடு மிகுந்த ஒன்றாக விளங்கி வரும் நிலையில் உற்பத்தி திறன் அதிகரிக்க அதிக ஆட்கள் தேவை என்பதால் எப்போதும் திருப்பூரில் ஆட்கள் தேவை என்ற நிலை இதுவரை நிலவி வருகிறது. இந்நிலையில் திருப்பூரில் தற்போது பின்னலாடை இயந்திர கண்காட்சி தொடங்கியது. அதில் நூற்றி ஐம்பது அரங்குகளில் இந்தியா முழுவதிலும் இருந்து முன்னணி இயந்திர தயாரிப்பு நிறுவனங்கள் தங்கள் இயந்திரங்களை காட்சிப்படுத்தியுள்ளன. இதனையடுத்து புதிய தொழில்நுட்பத்துடன் அறிமுகம் செய்யப்படும் இயந்திரங்களை பார்வையிடவும் வாங்கவும் பனியன் நிறுவனங்கள் ஆர்வம் காட்டி வரும் நிலையில் புது தொழில்நுட்பங்களை தெரிந்து கொள்ள ஃபேஷன் டிசைனிங் மாணவர்களும் கண்காட்சியை முற்றுகையிட்டுள்ளனர். குறிப்பாக கோபிச்செட்டிப்பாளையம் பகுதியைச் சேர்ந்த மகேஸ்வரன் என்பவர் மேக் இன் இந்தியா திட்டம் மூலம் உதிரி பாகங்களை இறக்குமதி செய்து கஸ்டமைஸ்டு ஏஐ இயந்திரத்தை உருவாக்கி காட்சிப்படுத்தியிருந்தார். இந்த இயந்திரம் பொருட்களை இலகுவாக கையாள்வதுடன் பனியன் துறையில் ஒவ்வொரு பொருட்களையும் எடுத்து வைப்பது மற்றும் சிதறி கிடக்கும் பொருட்களை கூட துல்லியமாக அடுக்கி வைப்பது, தனித்தனியே பிரித்து வைப்பது என பல்வேறு வகையான பணிகளை செய்வதோடு தையல், பிரிண்டிங், எம்ப்ராய்டரி, சாயமிடுதல், ப்ளீச்சிங் என அனைத்து வகையான பணிகளிலும் ஈடுபடும் என அதன் தயாரிப்பாளர் தெரிவித்துள்ளார்.
இப்ப ப- பனியன் கம்பெனிகள்ல வந்து மேனுவலா ஆட்கள் பற்றாக்குறை அதிகமா இருக்குது. அந்த குறைய போக்குறதுக்காக நாங்க இந்த ரோபோட் கொண்டு வந்திருக்கோம். இது என்னென்ன வேலை பண்ணுதுன்னா, பிரிண்டிங் கம்பெனிகள்ல வந்து பிரிண்டிங் பேலட்ல இருந்து துணிகளை வெளியே எடுத்து வைக்கிறதுக்குமே, மறுபடியுமே ட்ரையர்ல வந்து துணி உள்ள வைக்கிறதுக்குமே துணி வெளியே எடுத்து கொடுக்குறோம். அப்புறம் தைக்கிற இடத்துல வந்து இப்ப வந்து கட் பண்டலா வந்து துணிகள் வரும். அதை ஒவ்வொரு துணியா பிரிச்சு பிரிச்சு இந்த மாதிரி இந்த இடத்துக்கு கொடுக்கறது, அந்த இடத்துக்கு கொடுக்கறதுன்னு வேலை செய்யுது. இது வந்து எல்லா விதத்துக்கும் உபயோகப்படுத்தலாம். இது வந்து கஸ்டமைஸ்டு. இது மனிதர்கள் செய்யக்கூடிய எல்லா வேலைகளையுமே நாம வந்து இதுக்கு சொல்லிக் கொடுக்கலாம்.
மேலும் இந்த இயந்திரம் பேக்கிங், லோடிங், அன்லோடிங் என நூற்றி ஐம்பது கிலோ வரையிலான பொருட்களையும் எளிதாக தூக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளதோடு பத்து லட்சத்திற்கும் குறைவான விலையில் இந்த இயந்திரம் விற்பனை செய்யப்பட உள்ளதாக தெரிவித்தார். அதேபோல் மோரிமோடோ சிங்கப்பூர் என்ற நிறுவனம் சார்பில் தையல் இயந்திரத்தில் துணியை வைத்தால் தானாக தைத்து தரும் இயந்திரம் காட்சிப்படுத்தப்பட்டது. இதுபோல் ஆட்டோ பிரிண்டிங், எம்ப்ராய்டரி என பனியன் தயாரிப்பு துறையின் முக்கிய பணிகள் அனைத்திலும் ஏஐ ஆட்டோமேஷன் நுழைந்துள்ளது இந்த கண்காட்சியின் மூலம் உறுதி செய்யப்பட்டுள்ளது.
ஆள் பற்றாக்குறையை போக்குவதற்காக இதுபோன்ற நவீன ரோபோக்கள் களமிறக்கப்படுவதாக கூறப்பட்டாலும் இருக்கும் பணியாளர்களின் வேலைக்கு பாதகம் ஏற்பட்டு விடுமோ என்ற அச்சம் தொழிலாளர்கள் மத்தியில் ஏற்பட்டுள்ளது என்னவோ மறுக்க முடியாத உண்மை. பனியன் தயாரிப்பில் ஏஐ தொழில்நுட்பம் ஆரோக்கியமானதா ஆபத்தானதா என்று கேட்டால் நவீன தொழில்நுட்பத்திற்கு யாரும் எதிரி அல்ல. ஆனால் அதே நேரம் மனிதர்களின் வேலை வாய்ப்பை பறிக்கும் தொழில்நுட்பம்தான் ஆபத்தானது. இந்த இயந்திரங்கள் அத்தனை வேலைகளையும் செய்யும் என்பது உண்மைதான். ஆனால் இந்த இயந்திரங்களை புரோகிராம் செய்யவும் அவற்றை இயக்கவும் மனித ஆற்றல் மற்றும் மனித மூளை தேவை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. மாலை முரசு செய்திகளுக்காக திருப்பூர் செய்தியாளர் மணிகண்டனுடன் ஷீபா ஜானட்.